எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். ஒருவருக்கு துன்பம், கவலை, நோய், பிரச்சனை, ஆபத்து அனைத்தும் நீங்கவும், அல்லாஹ் நம் துவாவை உடனடியாக ஏற்றுக்கொள்ளவும் இந்த திகீர் ஓதி வந்தால் மிகவும் சிறந்தது. நாம் எப்பொழுதும் ஐவேளை தொழுகையிலும் இந்த திகிரை ஓதி வரலாம். இந்த திகீர் தினந்தோறும் 100 முறையும் ஓதி வரலாம். நம் தேவைகள் நிறைவேற 313 முறை இந்த திகிரை ஓதி அல்லாவிடம் துவா செய்தால் அல்லாஹ் நம் துவாவை உடனடியாக ஏற்றுக்கொள்வான். அவ்வளவு சிறப்பு மிக்க சிறந்த திகீராகும் இது. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். ஹஸ்புனல்லாஹு வனீமல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன் என்று இந்த திகீரின் பொருள். நபி இப்ராஹிம் அலை வஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய திகீராகும். அவர் உயிருக்கே ஆபத்து வந்தபோது இந்த திகீரை ஓதி அல்லாவிடம் துவா செய்தார். கொடுங்கோல் ஆட்சி செய்து வந்த நம்ரூத் மன்னன் நபி இப்ராஹிம் அலை வஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் வீசி எறிந்தான். அந்த நேரத்தில் நபி இப்ராஹிம் அலை வஸ்ஸலாம் அவர்கள் இந்த திக்கிரை அதிகமாக ஓதினார்கள். நெருப்பு குளிர்ச்சி அடைந்தது. அவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்து அல்லாஹ் அவரை காப்பாற்றினான். ஆகவே நாம் இந்த திக்கிரை ஓதினால் ஆபத்து, துன்பம், கவலை, கடன் அனைத்தும் நீங்கும். அதிகமான சோதனையின் போதும் இந்த திக்கிரை நாம் அதிகமாக ஓதி வரலாம். அதிக தேவையாக இருந்தால் நாம் அதிகமாகவும் ஓதி இந்த திக்கிரை அல்லாவிடம் துவா செய்யலாம். நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த திக்கிரை ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம். முன்பின் சலவாத் ஓதிவிட்டு இந்த திக்கிரை ஓதி வரவும். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நரக நெருப்பை விட்டு காப்பாற்றி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கம் செல்ல அருள் புரிவாயாக. நம் தேவைகள் அனைத்தும் உடனடியாக நிறைவேற அருள் புரிவாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபுன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ்.